எடப்பாடி அவர்கள் சொன்ன கருத்து மிக முக்கியமான கருத்து தான். எங்களை பொறுத்தவரை 2021 நாங்கள் கூட்டணி சேர்ந்தோம் சட்டமன்ற தேர்தலில். ஆனால் அப்போது நாங்கள் கூட்டணி ஆட்சின்னு சொல்லவில்லை, கூட்டணி தான் சொன்னோம். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பழக்கம் இருக்கு. எப்படின்னா, எங்களது கூட்டணி ஆட்சி எங்க நடந்தாலும் அது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்றோம். இப்ப எங்கள் bjp ஆட்சியே முழுமையாக நடந்தாலும் கூட அது என்டிஏ கவர்மெண்ட் தான் சொல்றோம். இப்போ உத்தரப்பிரதேசல யோகி அவர்கள் தலைமையில bjp ஆட்சி நடக்குது, அது என்டிஏ கவர்மெண்ட் தான் சொல்றோம். பட்னவிஸ் ஆட்சி என்டிஏ ஆட்சி தான். குஜராத்ல கவர்மெண்ட் நடக்குது, என்டிஏ கவர்மெண்ட்னு சொல்றோம். அந்த அடிப்படையில எங்கள் கூட்டணி கட்சியாக எடப்பாடி அவர்கள் ஆட்சி இங்கே அமையும் போதும் கூட நாங்கள் அது என்டிஏ கவர்மெண்ட் தான் சொல்றோம். ரொம்ப நாளுக்கு அப்புறமா இன்னைக்கு ஒரு கூட்டணி வந்திருக்கு. இந்த கூட்டணி வரக்கூடாதுன்னு திமுக தரப்புல தவியா தவிக்கிறாங்க. அவங்களுக்கு கிலி ஏற்பட்டிருக்கு. இது எங்க பெரிய அளவுல மக்கள் செல்வாக்கு அடைஞ்சிரும், நம்ம மேல உள்ள அதிருப்தி எல்லாம் அவங்களுக்கு வாக்குகளா மாறிடும் அப்படின்னு. அதனால இப்பயே சில பேரு இது கூட்டணி ஆட்சி தான், கூட்டணியில உங்களுக்கு எத்தனை சீட்டு, நீங்க தான் துணை முதல்வரா, டெப்டி சிஎம் வந்து பிஜேபியா, இப்படி எல்லாம் வந்து புதுசா புரளியை கிளப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இதனால கொஞ்சம் கூட்டணி டிஸ்டர்ப் ஆகட்டும் அப்படின்னு. எங்களை பொறுத்தவரை ரொம்ப தெளிவு. கூட்டணி என்பதை எப்படி அமித்ஷா அவர்கள் இறுதி செய்து சென்னையில் அறிவிச்சாரோ அதே மாதிரி கூட்டணி ஆட்சி தானா என்பதையும் அமித்ஷா அவர்கள் அறிவிப்பார், நரேந்திர மோடி ஐயா அவர்களும் அறிவிப்பார். நான் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் கட்சி தலைமை என்ன சொல்வதற்கு, அவங்க கூட்டணி ஆட்சினாலும் எங்களுக்கு சந்தோஷம், கூட்டணின்னு அவங்க சொன்னாலும் எங்களுக்கு சந்தோஷம். ஆனால் இந்த கூட்டணி தொடரணும், திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றணும்ன்றதுல எங்களுக்கு எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் கிடையாது.
இல்ல, ஆனா அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சின்னு தான் மேடையில சொன்னதாகவும் அது கிடையாது கூட்டணி அப்படிங்கிற அந்த கருத்தை ஏத்துக்கிறீங்களா?
அதாங்க அமித்ஷா அவர்கள் என்டிஏ கவர்மெண்ட் சொல்லியிருக்காரு, என்டிஏ கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி மேல அவங்க தான் விரிவா சொல்லுவாங்க. எங்களுக்கு அமித்ஷா என்ன சொல்றாரோ அதான் ஃபைனல் இல்லையா? இந்த சில மறை நூல்கள்ல சொல்லுவாங்க, word of God is final அப்படிம்பாங்கல்ல. அது மாதிரி எங்களை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்கள் என்ன சொல்கிறாரோ, அமித்ஷா அவர்கள் என்ன சொல்கிறாரோ அதுதான் எங்களுக்கு ஃபைனல். அவங்க இதை பத்தி அவங்க வழிகாட்டட்டும், நாங்கள் ஏற்றுக்கோம். அது வரைக்கும் நாங்கள் ஒரு கருத்து சொல்லி ஒரு மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளராக இல்லை இல்லை கூட்டணி ஆட்சி தான் இருக்கும், நாங்களும் பங்கு கேட்போம், திருமாவளவன் ஆட்சியில பங்கு அதிகாரத்தில் பங்கு கேட்ட மாதிரி நாங்களும் பங்கு கேட்போம், இப்படியெல்லாம் ஒரு அறவே காட்டுத்தனமா பேசி ஒரு நல்ல கூட்டணியை அதனுடைய ஒற்றுமையை சிதைக்க நான் விரும்புறேன். இதை பொறுத்தவரை அமித்ஷா அவர்கள் முடிவு செய்வார், மோடி அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டுவாருங்கிறதான் எங்கள் தரப்பு பார்வை.